Good morning friends. ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டேன். அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டேலேருந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் அப்படிங்கிறதுனால என்னால் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ண முடியல. ஸோ மண்டே நான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் என்னோடய மொபைல் எடுத்துகிட்டு அந்த வீக்கில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நடந்துருந்துச்சு. அதில் குறிப்பாக ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு சகோதரி, அவங்க வந்து யூடியூபராக என்ன அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அவங்க இன்னொரு சேனலில் ஒரு வாய்ஸ் அவுட் வீடியோ கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த புரோக்கர் ஃபேமிலியோட ட்ராமாவை பற்றியும், குறிப்பாக இந்த ஒத்த ரோசானா நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இந்த புரோக்கரோட மனைவி, அதாவது மனைவின்னு சொல்லப்படுறவங்க, இவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்களுக்கு இருக்கிற சில சந்தேகங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சில மக்கள் முன் வந்து சில விஷயங்களை பேசும்போது, வாய்ஸ் அவுட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்ல கேள்விகள் தான் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் பர்சனலாக நம்புகிறேன். ஆனால் இவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இதே கேள்விகளை பல காலமாக நிறைய சகோதரிகள் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். எதுக்குமே சம்மந்தப்பட்டவங்க கிட்ட இருந்து பதில் வராது, வரப்போகிறதும் கிடையாது. ஆனால் அவங்க பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் பேசுறது கிடையாது. ஏன்னா நான் எப்பவுமே சொல்கிறேன் அதே டயலாக் தான். நாங்கள் பேசுகிறத எவ்வளோ பேர் கேட்குறாங்க, பார்க்குறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு சிலருக்காவது புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த புரோக்கர் கட்டப்பை இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நல்லவங்க வேஷம் போடுற ஒரு சிலரை பற்றி நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்றதுனால தான் தொடர்ந்து இந்த ஒத்தரசாவை பற்றியும் மெடல் பற்றியும் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ அவங்கள பற்றியும் மக்கள் புரிஞ்சிட்டு பேசுகிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாகவே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புரிதல் நிறைய பேருக்கு வரணும், நிறைய பேர் வாய்ஸ் அவுட் பண்ணணும். ஏன்னா ஒரு யூடியூபராக நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணும்போது எங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கட்டப்பை வந்து அவள் தான் இந்த கண்டென்ட் கொடுக்குற கடவுள், அவளை வச்சு தான் இவங்க ரெண்டு பேர் கண்டென்ட் எடுத்து காசு பார்க்குறாங்க, வியூஸ் பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கட்டப்பை தான் ஒரு பொன் முட்டையிடுற வாத்து. ஸோ இவளை வச்சு தான் இவங்க பிஸ்னஸே போயிட்டுருக்கு. அதுக்காக தான் இந்த புரோக்கர் வந்து கட்டப்பைக்கு பணம் கொடுக்குறான், மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு அங்கேயே இருக்கிறான். அதே மாதிரி இந்த புரோக்கரும் ஒத்தரோசாவும் நிஜமாவே கணவன் மனைவி தானா, அந்த பிள்ளைகள் அவங்களோடது தானா, இல்லை அவங்க ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் போகிறாங்களா, ஸோ இவங்க எப்படியெல்லாம் வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி மக்களை ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை நாங்கள் சொல்லும்போது வர்ற விமர்சனங்கள் எப்படி இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது இந்த கமெண்டேட்டர்ஸ் கொடுக்குற அந்த மிரட்டல்கள் அதை நான் சொல்லலை. ஏன்னா அவங்களோட ஆதங்கம் அப்போதைக்கு அவங்களுக்கு என்ன மனசு தோன்றோ அதை கொட்டுறாங்க. ஆனால் இந்த ஒத்தரோசா கொடுப்பா பாருங்க சில விளக்கங்கள், அதாவது பதில் கொடுப்பா பாருங்க, அது வேற மாதிரி இருக்கும். அவ சொல்கிற விமர்சனம் பதில் வந்து மூணு விதமாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்களை பார்த்து கேள்வி கேட்கும்போது இவங்க எல்லாருமே கட்டப்பையோட ஆட்கள், இவங்க கட்டப்பையோட சப்போர்ட்டர், கட்டப்பை வந்து ஒரு ஐட்டம், ஐட்டம்க்கு சப்போர்ட் பண்ணுற இவங்களும் ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஐட்டம் சொல்லி பிராண்ட் பண்ணிடுவான்.
அதே மாதிரி இவங்க குடும்பத்தை பற்றி, அதாவது நமக்கு இருக்கிற சில சந்தேகங்களை பற்றி கேட்கும்போது அதுக்கு அவ சொல்கிற விஷயம், உனக்கு என் புருஷன் வேணுமா, புள்ள வேணுமா, அனுப்பி வைக்கவா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆபாசமாக பேசுவாள். அப்படியும் இல்லைன்னா இந்த பேசுகிறவங்கள பார்த்து அவள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க ஏனோ கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற மாதிரியும், அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிற மாதிரியும், ஆனால் மற்றவங்க வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் இவங்களை பற்றி பேசியே சாப்பிட்ற மாதிரியும் ரொம்ப கேவலமாக பேசுவாள். உங்களுக்கு கண்டென்ட் வேணுமா, நான் தான் வேணுமா உங்களுக்கு, எங்களை வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேசுவாள். இந்த மாதிரி 3 விஷயங்களை சொல்லி அவள் வந்து ஆஃப் பண்ணணும்னு தான் நினைப்பா. நிறைய யூடியூபர்ஸும் அப்படி தான் ஆஃப் பண்ணியிருக்கா. அதனாலேயே என்ன மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து சில விஷயங்களை ரொம்ப டீப்பாக பேசுறதுக்கு யோசிக்கிறோம். ஏன்னா விபச்சாரின்னு பிராண்ட் பண்ணுறது, ஆபாசமாக பேசுறது, அப்புறம் எங்களை வச்சு தான் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலி சொல்ல போனால் நாம தான் அவளை பார்த்து ரொம்ப பரிதவப்படுறோம். ஏன்னா கடவுள் வந்து அவங்களையே அசிங்கப்படுத்திக்கிட்டு அந்த காசில் சாப்பிட்ற ஒரு நிலைமையை வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள பார்த்து பரிதாபம் தான் படுறோம். ஆனால் அவங்க தங்களை ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு நினச்சிக்கிட்டு நம்மளெல்லாம் பார்த்து என்னை பற்றி பேசி தான் நீங்கள்லாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்கிறது ரொம்ப காமெடியாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னது இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான். சிலரால் விமர்சனங்கள் தாங்க முடியும், சிலரால் தாங்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி பொதுமக்கள் உங்களை யாரும் அந்த மாதிரி கேட்க போகிறதில்ல. நீங்கள் பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தான் வந்து கேள்வி கேட்குறீங்கன்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது. இதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா கமெண்டேட்டர்ஸ் முகம் தெரியாது, அவங்க நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அவங்க அதாவது அவங்களோட புரிதல், அவங்களோட மனசில் இருக்கிற விஷயங்களை கமெண்ட்ஸில் சொல்லணும்னு நினச்சிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது எத்தனை பேர் பார்க்குறாங்க, படிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்பாங்க, பார்ப்பாங்க. அதனால நிறைய பேர் முன் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும். ஏன்னா இதே யூடியூப்பில் ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு சில சீனியர் யூடியூபர்ஸ்க்கு கூட இந்த புரோக்கர் ஃபேமிலி பற்றின ஒரு சரியான புரிதல் இன்னைக்கு வரைக்குமே இல்லை. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Red Rose அக்கா. ரீசெண்டாக Red Rose அக்காவோட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதாவது போன வாரத்தில். அதை கூட எதுக்காக பார்த்தேன் அப்படின்னா, இந்த ஒத்த ரோசா அதோட லைவ்ல இந்த வீடியோவை பற்றி பேசியிருந்துச்சு. இப்போ ஒத்த ரோசா வந்து ஒரு வீடியோ ப்ரொமோட் பண்ணுதுன்னா நிச்சயமாக அதுக்கு ஃபேவராக ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசும். ஸோ அவங்க இந்த மாதிரி Red Rose அக்கா எங்களை பற்றி அழகாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, போய் பாருங்கன்னு சொன்னதுனால தான் நானும் போய் பார்த்தேன், அப்படி என்ன தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க இந்த சுக்காவை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது சுக்காவுக்கு மனைவி மேலே அன்பு, பாசம், காதல் எல்லாமே இருக்கான். மனைவி கூட சேர்ந்து வாழணும், குடும்பத்தோடு மறுபடியும் சேரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. பேர குழந்தை மேலே அவருக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அதோட ஏக்கம் வந்து அவரோட பேச்சிலே ரொம்ப நல்லா தெரியுது. ஆனால் இதெல்லாம் நடக்க விடாமல் அந்த தோழி தான் தடுக்கிறாங்க.
ஆனால் தோழி விலகிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது ஆச்சரியமாக மட்டும் இல்லை, கொஞ்சம் அபத்தமாக கூட இருந்தது. அதாவது இந்த தோழி கட்டப்பை தான் வந்து பொன் முட்டையிடுற வாத்து, அவளை அறுத்துட்டு இவங்க யாராவது பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் ஒரு சீனியரான ஒரு மேடம்க்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் போகிற போக்கில் அவங்களும் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அடுத்த நாளே வந்து மாற்றிடுவாங்க, அந்த சுக்கா வந்து ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த வீடியோ கூட நான் நேற்றுக்கே போட்டுட்டேன், இது வரைக்கும் போட்டுட்டு நான் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நைட்டு தான் பார்க்கும்போது அவங்க இன்னொரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது 3 பேருமே ஃப்ராடுங்க, ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ்க்கு அவங்களோட கமெண்டேட்டர்ஸோ இல்லை அவங்களோட சப்போர்ட்டர்ஸோ சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க போகிற போக்கில் ஒரு விஷயத்த சொல்லிடுறது, அப்புறம் அதை மாற்றிக்கிறது. அவங்களுக்கே சில விஷயங்களை சரியான புரிதல் இல்லாமல் ஏதாவது விஷயத்த சொல்கிறது. அது அவங்க புரிதல் இல்லாமல் சொல்கிறாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புரிதல் இருக்கும். ஆனால் ஒரு சிலரை சந்தோஷப்படுத்தணும், இந்த ஒத்தரோசா மாதிரியான ஆட்களை சந்தோஷப்படுத்தணும், அவங்களோட சப்போர்ட்டர்ஸை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி கருத்துக்களை அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அடிக்கடி சொல்லிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து மாற்றிடுவாங்க. ஏன்னா நிறைய விமர்சனம் இருக்குது அவங்க மேலே. இந்த ஒத்தரோசா மெடல் இவங்க 2 பேரை பற்றி அவங்க பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமர்சனம் இருக்கிற காரணத்தினால தான் அவங்க மெடலை பற்றி கூட ஒரு நாள் வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. அது கூட லைட்டாக பேசினாங்க அந்த புளிச்சக்கீரையை பற்றி. ஆனால் அதுக்கே வந்து அவள் எந்த மாதிரி ரிப்ளை கொடுத்தா அப்படிங்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு இல்லை அவங்கள பற்றி பேசுறதுக்கு தயங்குறாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த புளிச்சக்கீரை விஷயத்தில் கூட அவங்க சொன்னது இந்த முக்கியமான சில விஷயங்கள்லாம் விட்டாங்க. ஏன்னா அந்த புளிச்சக்கீரையை வச்சுட்டு ஒரு கிளாஸ் எடுத்தா பாருங்க, இது எனக்கு எந்த மாதிரியான ஒரு ஸ்டாமினா கொடுக்குது, நான் எத்தனை மலை மேலே ஏறுவேன் இதை வச்சு அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்ப அருவருப்பாக கேவலமாக இருந்துச்சு. ஆனால் அதை பற்றிலாம் அவங்க பேசுவாங்கன்னு நினச்சேன், அவங்க அதை பற்றிலாம் தொடவே இல்லை. ஆனால் இனிமேல் மெடலை பற்றி பேசவும் மாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த ஒத்தரோசாவையும். ஸோ அவங்களோட தோழிகள் அப்படிங்கிறதுனால அவங்க பேசுறதில்ல. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸோ இல்லை இவங்களோட கமெண்டேட்டர்ஸோ இதை பற்றி புரிய வைக்கும்போது அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி அடிக்கடி சில வீடியோக்களும் போடுவாங்க அவங்க. அதாவது அவங்களுக்கு எல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் பொதுமக்கள் அவங்களா நிறைய பேர் புரிதலோடு இப்போ இருக்கிறது. அதாவது நான் ரொம்ப நியூட்ரல் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கே சில விஷயங்களில் வந்து புரிதல் இல்லை அப்படின்ற போது நிறைய பேர் இப்போ நல்ல புரிதலோட பேச ஆரம்பிச்சிருக்கிறது நல்ல ஒரு மாற்றமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஒத்தரோசா மெடல் மாதிரியான ஆட்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி ரெட் ரோஸ் அக்கா, எனக்கும் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும். அதாவது நேற்று தான் உங்களுக்கு தெரிஞ்சுதா அவங்க வந்து 3 பேரும் ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? இல்லை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா சுக்காவை பற்றி அந்த மாதிரி ஒரு கருத்துக்களெல்லாம் நீங்கள் சொல்லியிருப்பீங்களா?
அதே மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதான் அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நான் எனக்கு கேட்கணுங்கிற ஆசை, அதனால கேட்குறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்றில் கமெண்ட் செக்ஷனில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதாவது நான் அவங்களுக்கு இலவசமாக சட்ட உதவியை கொடுக்க கூட தயாராக இருக்கிறேன் இந்த ஒத்த ரோசாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் உங்கள் உதவியை அவங்க எடுத்துக்காம இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்களா, அது ஏன்? இதை பற்றி நீங்கள் என்னைக்காவது அவங்க கிட்ட கேட்டிருக்கீங்களா? ரெண்டாவது, அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதை வச்சு அவங்க தனியாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி அவங்க ஷைன் பண்ணலாம், அதில் பெரிய ஆளாகலாம். ஆனால் அதை விட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டப்பையை பற்றி மட்டுமே பேசி காலம் தள்ளுறாங்களே. அதுவும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த பாப்பா நோவுதுங்கிற விஷயத்தை இவ இப்போ ரொம்ப அதிகமாக ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கா. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். ஸோ இந்த மாதிரி கட்டப்பையை பற்றி மட்டும் இவ பேசுகிறாளே, இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அப்புறம் அவங்க பிள்ளைகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனீங்க. ஒரு பிள்ளைகளோட அரவணைப்பில் பாதுகாப்பில் ஒரு தாய் இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்லாம் அந்த பசங்களை பாராட்டினீங்க. ஏன் அந்த பிள்ளைகள் இது வரைக்கும் அம்மா இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கும்போது, கதறிட்டு இருக்கும்போது அவங்க இதை பற்றி பேசுகிறதோ இல்லை இந்த விஷயத்தை சுமூகமாக முடிக்கணும்னோ அவங்க ஏன் எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க? எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் குறைந்தபட்சம் அம்மா இந்த மாதிரி கத்தாமல் இரு, நீ ரெஸ்ட் எடு, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு யாருமே சொல்கிறது இல்லையா? அவங்க உறவினர்கள் யாரும் இதை பற்றி கேட்கவே மாட்டாங்களா? இதை பற்றி நீங்கள் என்னைக்காவது அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களா? இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் உங்ககிட்டயும் கேட்கணும்னு இருக்குது. அதனால தான் நான் கேட்டேன். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்குறேன். அதே மாதிரி மக்களே, நீங்களும் உங்களோட கேள்விகளை தயங்காமல் கேளுங்க. இந்த மாதிரி ஆட்களோட முகத்திரையை நீங்கள் உங்களோட வாய்ஸ் அவுட் மூலமாக தான் கிழிக்க முடியும். செய்வீங்க, செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி.